தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆசித்தூர்லேருந்து வந்திருக்கோம். என்னுடைய பேர் வந்து கனகராஜ். 1955இல் கக்கன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட ஸ்கூல் வந்து இப்போ வந்து ரொம்ப நாளாக பூட்டி கிடக்கு. கிட்டத்தட்ட 25 வருஷம் பூட்டப்பட்ட நிலையில் இருக்குது. அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இதுக்கு முன்னால் எடுத்து அதை நடத்தி ஒரு படிப்பகமாக வச்சு எல்லாம் பயன்படுத்திட்டு இருந்தோம். இது சமூக நல கூடமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலமாக. ஊரில் சில தேவையில்லாத நபர்கள் வந்து தேவையில்லாத பெட்டிஷன்களை போட்டு செஞ்சு அதை வந்து மூடுறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணிட்டாங்க. இப்போ மீண்டும் மீண்டும் நாங்கள் இது வரைக்கும் 3 முறை பெட்டிஷன் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி எங்களுக்கு அது சமூக நல கூடமாக எங்களுக்கு ஆக்கிட்டாங்க, எங்கள் தெருவில் ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி 3 தடவை பெட்டிஷன் கொடுத்துட்டோம். அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்போ பழைய முறை 4வது முறையாக பழைய கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். இதை வந்து எங்களுக்கு அந்த சமூக நல கூடமாக மாற்றி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமாம், கக்கன் அவர்களால் காவல்துறை அமைச்சராக இருந்த கக்கன் அவர் தான் திறந்து வச்சது. ஆமாம், 70 வருஷத்துக்கு முன்னால் உள்ள பள்ளிக்கூடம் அது வந்து இப்போ வந்து சமூக நல கூடமாக மாற்றுறதுக்காக வேண்டி வந்திருக்கோம்.